வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த தமிழ் மாதமான அற்புதமான புரட்டாசி மாதத்திற்கான ஒரு சிறப்பான பதிவை இன்றைய பதிவில் ஒரு நல்ல பதிவாக, ஒரு முக்கியமான பதிவாக இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. அதோட பூராடம் நட்சத்திரத்தில் நீங்கள் எத்தனாவது பாதம் அப்படிங்கிறதையுமே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பதிவை கண்டினியூ பண்ணுங்கள். 9 கோள்களின் முதன்மையானதும் சூரிய பகவானுடைய ஒரு நகர்வு அப்படிங்கிறது இந்த தமிழ் மாதத்தில் முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த சூரிய பகவானுடைய நகர்வு அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் மிக முக்கியமானதாகவும் கருதப்படுது. அந்த வகையில் சூரிய பகவான் காலச்சக்கரத்தில் சிம்ம வீட்டிலிருந்து கன்னி வீட்டுக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. கன்னி வீட்டிலிருந்து உங்கள் நட்சத்திரத்திற்கு மற்ற கிரகங்கள் மாறும்போது என்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு, அதோட மற்ற முக்கியமான கிரகங்களுடைய கிரக நிலை என்ன அப்படிங்கிறதையுமே பார்த்துட்டு பலன்கள் என்ன பார்த்துருவோம். அப்படி பார்க்கும்போது சூரிய பகவான் 10ஆம் வீட்டில் கன்னி வீட்டில் இருக்கார். அதே போல் செவ்வாய் பகவான் துலாம் வீட்டில் 11வது இடத்துல இருக்கார். புதன் பகவான் சூரியனோடு இருக்கார். சுக்கிர பகவான் 9ஆம் வீடாகிய சிம்ம வீட்டில் வந்து இருக்கார். சூரிய பகவான் இப்போ சிம்மத்திலிருந்து தான் கன்னிக்கு வந்து ஷிஃப்ட் ஆக போகிறாரு. இந்த முக்கியமான கிரகநிலைகள் இது போல் இருக்கும்போது தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்கும்போது, முதல்ல வேலை வியாபாரம் எப்படின்னு பார்க்கலாம். இந்த சம்பளத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் பெரிய அளவில் தொந்தரவு எதுவும் இல்லாமல் மனதுக்கு மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமான ஒரு மாதமாகவும் ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அந்த திருப்திங்கிறத அந்த மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க அல்லது புதுசாக நீங்கள் வேலைக்கு போய்க்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் அப்படிங்கிறது பெரிய அளவில் டெவலப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் அரசு சார்ந்து இருக்கக்கூடிய அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் அரசு வேலையில் இருந்தாலும் சரி, அரசாங்கம் சார்ந்து கான்ட்ராக்ட் தொழில் செய்யக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்களாக இருந்தாலும் சரி, அதோடு அரசாங்கத்தில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இருந்து தொழில் வாய்ப்புகளை பெறக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலத்தை. வேலை செய்கிற இடத்துல மட்டும் நீங்கள் வீண் பேச்சை தவிர்ப்பது, புறம் கூறுவதை தவிர்ப்பது, அடுத்தவங்க நியாயத்தை நீங்கள் காது கொடுத்து கேட்காமல் இருப்பது, அடுத்தவங்க பிரச்சனைகள் நீங்கள் தலையிடாமல் இருப்பது இந்த புரட்டாசி மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. புதன் பகவானுடைய அருளால் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு, உங்களுடைய ஓனர்ஸினுடைய ஆதரவு, ஹையர் ஆஃபீஸர்ஸ் அதனுடைய அத்தனை பேர்த்தினுடைய ஆதரவும் இருக்கும். இத்தனை நாள் ஒரு ஆஃபீஸ் போனாவே வேலைக்கு போனாவே ஒரு மன அழுத்தம், டென்ஷன், ஏதோ போருக்கு போகிற மாதிரி போயிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் அந்த சப்போர்ட்டிவ் மைண்ட் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்க முடியும். வியாபாரத்தில் மேன்மையும் தொழில் அபிவிருத்தியும் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் இருக்கும். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு முக்கியமான ஒரு நகர்வாக அந்த மாதத்தை பார்க்குறதுனால கொஞ்சம் அந்த கோபத்தை, முன் கோபத்தை தவிர்க்கணும். அந்த சுருக்கு சுருக்குன்னு மூக்கு மேலேயே கோபம் வருது இல்லையா, அந்த மூக்கு மேலே வர்ற கோபத்தை தவிர்க்க வேண்டிய மாதமாக இருக்கும். தவிர்க்கலைன்னா அவமானங்கள், சண்டை சச்சரவுகள், பேரு கட்டுறது இது எல்லாமே நடக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள், பெரியோர்கள், நண்பர்கள் மத்தியில் நீயா நானா அப்படிங்கிற விவாதத்தை தவிர்க்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய மாதமாக இருக்கும். பொதுவாகவே அனுசரித்து போயிட்டால் இன்னொரு 6 மாதம் 7 மாதத்துக்கு கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைகளால் சற்று மன அழுத்தம் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் சொன்னபடி கேட்கல, நல்லா படிக்கலை, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை வந்து மன அழுத்தமாக மாறுறதுக்கு காரணம் இருக்கும். குடும்பத்தோடு விரதம் இருப்பது, அதே நேரத்தில் நேர்த்தி கடன் செய்வது, ஒரு ஆன்மீக சுற்றுலா செல்வது, இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதத்தில் இருக்கும். இடம் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகும். பிரச்சனைகள் சால்வ் ஆகும்னு சொல்லலாம். ஸோ அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், இல்லை பக்கத்தோட்டத்தில் பக்கத்து வீட்டு, இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் சால்வ் ஆகும். திடீர் திருமணத்திற்கு பூராடம் நட்சத்திரத்திற்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை, 3 மாதம் கழித்து பண்ணலான்ட்டு இருந்தோம், பொண்ணு பாட்டிருக்கோம், மாப்பிள்ளை பாட்டிருக்கோம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு காரணத்தினால் திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது நடக்கும். நிதிநிலை பொறுத்த வரைக்கும் ஒரு 1000 ரூபா பணத்தை வச்சுட்டு 1 லட்சம் ரூபாய்க்கு செலவு இருக்கும். கொஞ்சம் பணத்தை வச்சுட்டு என்ன செய்யறதுன்னு சொல்லி இந்த பணக்குழப்பம், மனக்குழப்பம், கொஞ்சம் பற்றாக்குறை இதெல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும் நிதிநிலை. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது எதிர்காலத்துலேயும் சரி நிகழ்காலத்துலேயும் சரி பூராடம் நட்சத்திரத்திற்கு கொஞ்சம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் அது எந்த மாதிரி ஸ்டேட்டஸில் இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபா கையில் வச்சுருந்தா 10 லட்ச ரூபாய்க்கு செலவு இருக்குது, 100 ரூபா வச்சுருக்கவங்களுக்கு 1000 ரூபாய்க்கு செலவு இருக்கும். ஸோ நம்ம என்ன ஸ்டேட்டஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த ஆடம்பர செலவு, அத்தியாவசிய செலவு இதை வந்து தவிர்க்கணும். ஆடம்பர செலவுன்னு சொல்ல வரல, நம்ம செய்யக்கூடிய செலவு வந்து அது சரியானதா, நமக்கு இப்போ தேவையா அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டிங்கன்னா அது நிதிநிலைங்கிறது கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் திருமண வாய்ப்பு இதெல்லாமே வந்து நடக்கும். ஸோ சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானுடைய அருளால் உறவுகளால் ஆதரவு உண்டு. குடும்பத்தாரோட ஆதரவு, உடன் பிறந்தவனுடைய ஆதரவு, உறவினர்களுடைய ஆதரவுங்கிறது இருக்குது. தாய்மாமன் வகையில் ஆதரவு உண்டாகும். அதே நேரத்தில் தாய்மாமன் வகை உறவினர்களால் அவமானம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அனுசரித்து போகணும். கொஞ்சம் அப்படியே அந்த உறவு முறைகளை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். உடல் சோர்வு, மனக்குழப்பம் இந்த மாதம் கொஞ்சம் ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நாளாக வந்து இந்த சொல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் ஒரு பிரச்சனைகளை சிக்கி தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் செய்வது, கோயில் வழிபாட்டுக்காக வெளியூர் போகிறது, இதெல்லாமே இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த எப்பவுமே இருக்கக்கூடிய அந்த சோர்வு, தலை சுற்றல், மனக்குழப்பம், தூக்கமின்மை, முடிவெடுக்க முடியாத அளவுக்கு குழப்பம், இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் அப்படியே கண்டினியூ ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து குணப்படுத்த முடியாத நலக்குறை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதுக்கு சரியான ஓய்வு, உறக்கம், கட்டுப்பாடான உணவுகள், தேவையான அளவு உடற்பயிற்சி இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் இந்த ஆரோக்கியம் சார்ந்து எந்த தொந்தரவும் உங்களை வந்து டச் பண்ணாதுன்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு கன்சிஸ்டன்சியாக இந்த உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கம், வாழ்க்கை முறை மாற்றத்தை செய்யும்போது ஆரோக்கியம் மிகச் சிறப்பானதாக மாறுங்க. வழிபாடுன்னு பார்க்கும்போது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வதும், பூராட நட்சத்திர நண்பர்கள் அனைவருமே நவகிரக வழிபாடு செய்வதும், குறிப்பாக செவ்வாய் பகவான் வழிபாடு நவகிரகத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்வது அப்படிங்கிறது இந்த மாதத்திற்கான ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வழிபாடாக இருக்கும். ஸோ இந்த தினமும் விநாயகர் பெருமான் வழிபாட்டோடு இந்த நவகிரக வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். மாணவர்கள் லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு செய்யலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கும் உணவு தானம், உடைதானம், மருத்துவம் சார்ந்த உதவிகள் செய்வது ஒரு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக அனைத்து காலங்களிலும் இருக்குங்கிறனால இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை பூராட நட்சத்திர நண்பர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் மேற்கொள்ளலாம். நண்பர்களே, இது புரட்டாசி மாதத்திற்கான ஒரு அற்புதமான பலன். என்னதான் நியரஸ்டாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது, முக்கியமான மகிழ்ச்சியான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இது கோச்சார பலன் அப்படிங்கிறனால நியரஸ்ட்டாக இருந்தாலும் உங்கள் சுயஜாதகம் தான் 100% பேசுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நண்பர்களே, இந்த பதிவு புரட்டாசி மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனாவது பாதம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.